நம்ம உடம்புல testosterone செக்ரேட் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். முதல்ல ஏஜ். யங் ஏஜில் ரொம்ப எக்ஸ்க்ரேட் மோ மோர் எக்ஸஸாக செக்ரேட் ஆகும். அதுவே ஏஜ் ஆக ஏஜ் ஆக அந்த செக்ரேஷன் வந்து ரொம்ப குறையும். அது வந்து ஆண்ட்ரோபாஸ், ஃபீமேலுக்கு எப்படி மெனோபாஸ் சொல்லும் போது அவங்க ஃபர்டைல் பீரியடை மா முடியுதோ அதே மாதிரி மேலுக்கும் இருக்கும், அவங்க ஃபர்டிலிட்டி பீரியட் முடியும். அதனால் age depend upon testosterone secretion இருக்குது. அடுத்து எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் பண்ணுறது மூலிமா அந்த testosterone அதிகமாக படுத்த முடியும், குறையவும் படுத்த முடியும். என்ன டாக்டர் சொல்கிறீங்கன்னா என்ன டைப் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னு இருக்குது. ரெண்டு வகையான எக்ஸசைஸ் இருக்குது. ரெசிஸ்டன்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் சொல்லுவாங்க. ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் அப்படின்னா testosterone அதிகப்படுத்துறது. என்ன மாதிரி எக்ஸசைஸ்னால் வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணுறது எல்லாமே ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங். ஆனால் இதுவே எண்டூரன்ஸ் ட்ரைனிங் இருக்குது. எண்டூரன்ஸ் ட்ரைனிங்கிறது வந்து உங்களுக்கு கார்டியோ ஆக்டிவிட்டி, ஒரு ஜாகிங் போகிறது, சைக்கிளிங் போகிறது எல்லாமே testosterone லெவலை குறைக்கும். ஸோ அதனால் நீங்கள் டெய்லியுமே வெயிட் லிஃப்டிங் பண்ணாமல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பண்ணுறது மூலிமா உங்கள் testosterone லெவலை மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு ஒரு நாள் வெயிட் லிஃப்ட் பண்ணுறது, ஒரு நாள் ஜாகிங் போகிறது உங்கள் testosterone லெவலை மெயின்டைன் பண்ண முடியும். அடுத்து testosterone செக்ரேட் ஆகக்கூடிய தேவைப்படும் நியூட்ரியன்ட், என்ன மாதிரி நியூட்ரியன்ட் நம்ம எடுத்துக்கணும் அப்படின் போது ஜிங்க் கண்டிப்பாக தேவைப்படும். ஜிங்க் சத்து நிறைய ஃபிஷ்ஷஸில், மீன் வகையில் இருக்குது. இது போக விட்டமின் ஏ, விட்டமின் டி தேவைப்படும். இதை தவிர்த்து என்ன மாதிரி உணவு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா testosterone செக்ரேட் ஆகிறது பாதிக்கும்னா, கொழுப்பு சத்து ரொம்ப குறைவான இருக்க உணவு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு testosterone பாதிக்கும். எப்படி சொல்கிறீங்கன்னா testosterone செக்ரேட் ஆகிறதுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் தேவை. நீங்கள் உணவில் வந்து கொலஸ்ட்ரால் சத்து, கொழுப்பு சத்து இல்லாத உணவு சாப்பிட்டே இருக்கீங்கன்னா testosterone செக்ரேட் ஆகிறது பாதிக்கலாம். இது போக நம்ம வேறு என்னென்னா testosterone செக்ரேட் பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படின்போது நல்ல ஸ்லீப், நல்ல ஆழ்ந்த தூக்கம் ரொம்ப தேவைப்படும். இது போக டிப்ரெஷன் அது மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. வெயிட் ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்கீங்கன்னா weight loss ரொம்ப முக்கியமானது. இது எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், போதுமான சப்ளிமெண்ட் நான் சாப்பிட்டு பார்த்தேன், testosterone ரைஸ் ஆகாதவங்களுக்கு சித்த டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் சந்தேகம்னா கன்சல்டேஷன் தான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.